இன்ஸ்பெக்டருக்கு கஷ்டமா இருக்கு.
இல்ல, எத்தனையோ சோறுல எழுதியிருக்கீங்க, நாங்க ஏதாவது சொல்றோமா?
இன்ஸ்பெக்டருக்கு ரொம்ப கஷ்டம். எங்க விளம்பரத்தை பார்த்தா, மூணு திருமாவளவன் விளம்பரத்தை பார்த்தா, தலித் மக்கள் ஆட்டோ ஓட்டுனா இன்ஸ்பெக்டருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா.
அப்படித்தான்
இந்த தாழ்த்தப்பட்டவங்க எழுதிட்டா அம்பேத்கர் போடோ திருமாவளவன் போடோ வந்துட்டா உடனே சட்டம் போட்டு இங்க எழுதக்கூடாது.
டெய்லி 24 பேர் பிளாட்ல சரக்கு ஓட்டுறான்.
அதுக்கப்புறம் எப்படி போட்டா உங்களுக்கு வைக்கலாம்?
இந்த ஊரு ஊரா இல்ல, அதெல்லாம் போலீஸ்
எவ்வளவு ஆக்கிரமிப்பு
அவன் கம்ப்ளைண்ட் வரலைன்னா நாங்க வரப்போறோமா? நீங்களே யோசிச்சு பாருங்க.
செல்லுல எடுத்து போட்டு அவ்வளோத்தையும் காட்டலாம். நாளைக்கு திருச்செந்தூர்ல திருமாவளவன் படத்துல சாணியை கொண்டு அடிக்கானு தமிழன் கொடுத்தா எடுத்துட்டு உள்ள போய் சட்டத்தை காப்பாத்துறேன்னு சொல்றீங்களா?
இதுக்கு வந்து நாங்க
சும்மா சொல்லுங்க.
திருச்செந்தூரில் பழைய நகராட்சி அலுவலகம் அருகே உள்ள பாலத்தின் இருபுறமும் கட்சியினர் சுவர் விளம்பரம் வரைவது வழக்கம். இப்போது ஒருபுறம் திமுகவினரும் மறுபுறம் விசிகவினரும் விளம்பரம் வரைந்துள்ளனர். இந்த நிலையில் திமுக பிரமுகர் மகராஜன் VCK நிர்வாகிகள் வரைந்த சுவர் விளம்பரத்தை அழித்துவிட்டு அதன் மேல் திமுக போஸ்டர் ஒட்டினார். இதனால் கூட்டணியில் உள்ள திமுக VCK தொண்டர்கள் இடையே சலசலப்பு உண்டானது. திமுக நிர்வாகி மகராஜன் ஒட்டிய போஸ்டரை அகற்றிவிட்டு தங்களது கட்சி விளம்பரத்தை மீண்டும் இடம்பெற செய்தனர் விசிகவினர். அப்போது அங்கே திமுகவினரும் குவிந்ததால் பதற்றமான சூழல் நிலவியது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு வந்த போலீசார் சமாதான பேச்சு நடத்தினர்.
நாங்க எத்தனையோ இன்ஸ்பெக்டர் பார்த்திருக்கோம். அவர் ரொம்ப விசித்திரமான நேர்மையான அதிகாரியா இருக்காரு. தலைவர் விளம்பரத்தை பார்த்தா கஷ்டமாயிரும். இங்க ஒரு வந்து ஒரு கள்ளமறை ஆட்டோ ஓட்டுனா பஸ் ஸ்டாண்ட்ல போய் ஓட்டுனா கஷ்டமாயிரும். அவர் வந்த நாள்ல இருந்து ரொம்ப நேர்மையா செயல்படுறாரு. நன்றி, வணக்கம். உங்ககிட்ட நாங்க பேசுறது கூட விரும்பல. உங்ககிட்ட கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. உங்ககிட்ட கொஞ்சம் கூட நியாயம் இல்லை. உங்களால முடியாது.
நாங்க பாத்துட்டோம்.
திமுக காரங்களை எழுத விடாம தடுக்கிறதுல உங்க போலீஸ் சொல்ல முடியாது.
எங்களுக்கு நாங்க எழுதுனா மட்டும் அழிங்க நீங்க திமுக தானே எழுதுங்க, நீங்க புதுசு புதுசா சட்டம் போடுவீங்க.
நம்ம கவர்மெண்ட் ஆளுங்கட்சி. நீங்க சும்மா எங்களை ஒப்பேத்துக்கு சொல்லாம தவிர
ஆ ஆ ஆ.
இல்ல, இப்போ
கவர்மெண்ட் சொல்றதை எழுதக்கூடாதுன்னு நீங்க சொல்லவே முடியாது. உங்களுக்கு அதிகாரமே கிடையாது.
இப்ப நான் நினைக்கிறேன் தம்பி, ஒண்ணும் இல்ல, இப்ப ரிட்டர்ன் நீ புடிச்சு.
எல்லாரும் அதான் எழுதுவாங்க. சார், நீங்க இவ்வளவு நாள் அங்க இருக்கீங்க. நாங்க எதுக்குமே தேவையில்லாத பிரச்சனைக்கு வர மாட்டோம். எங்க தலைவர் ஒரு விளம்பரம்
நாங்க ஏதாவது
சட்டம் எத்தனை சட்டத்தை நீங்க காப்பாத்துறீங்க?
எழுதுறதுக்கு இவ்வளவு தூரம் நீங்க வந்து மல்லு கட்டுறீங்கள.
நாங்க பார்க்கதான் செய்யறோம்.
இங்க எல்லாம் ரொம்ப கரெக்டா நடக்கும்.
நாங்க மல்லு கட்டுறோமா?
திருச்செந்தூர்ல எல்லாமே ரொம்ப கரெக்டா நடந்துட்டு இருக்கா.
எல்லாம் சட்டப்படி தான் நடக்கும்.
நம்ம வந்து மல்லு கட்டுறதே இல்ல. அவன் கம்ப்ளைண்ட் வரலைன்னா நாங்க வரப்போறோமா? நீங்களே யோசிச்சு பாருங்க.
செல்லுல எடுத்து போட்டு அவ்வளோத்தையும் காட்டலாம். நாளைக்கு திருச்செந்தூர்ல சட்டப்படி என்ன நடக்குதுன்னு காட்டலாம்.
இதுக்கு வந்து நாங்க வந்திருக்கோமா? எதுலையாவது எழுதி போட்டு கேட்டிருக்கோமா?
நான் என்ன சொல்றேன், கம்ப்ளைண்ட் தான் நாங்க பேசுறது அது ஒரு வகை.
பேச்சுவார்த்தைக்கு பிறகு திமுகவினர் கலைந்து சென்ற நிலையில் விசிகவினர் போலீசிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். திமுகவினர் எழுதும் விளம்பரங்களை உங்களால் தடுக்க முடியுமா என சரமாரியாக கேள்வி எழுப்பினர்.
திருமாவளவன் படத்துல சாணியை கொண்டு அடிக்கானு தமிழன் கொடுத்தா எடுத்துட்டு உள்ள போய் சட்டத்தை காப்பாத்துறேன்னு சொல்றீங்களா? சும்மா சொல்லுங்க. அங்க அவன் குடி விடிய விடிய ஓடுது. திருச்செந்தூர்ல சரக்கு தாராளமா ஓடுது.
கஞ்சா.
கஞ்சா ஓடுது. எவன் நாட்டு பிடிக்கல கேட்டா நாங்க சட்டத்தை காப்பாத்துறோங்க. அவன் பப்ளிக்கா தோட்டத்தை வித்துட்டான். அமைச்சர் ஆள் தான் வைக்கான். பிடிங்க பாப்போம். சாதாரண மக்கள்கிட்ட சட்டத்தை காட்டுங்க. அது நாங்க திருமணம் போட அம்பேத்கர் படம்னா எரிஞ்சிட்டு போலீஸுக்கு பிஜேபி ஆளா தான் இருப்பாங்களோ அவ்வளோதான்.
அவன் பிஜேபி இருந்தா நம்மள சண்டைக்கு வரணும் பார்த்தா கடைசியா திமுக இருந்தா சண்டைக்கு தான் வரான். கூட்டணியை உடைக்கிறதுக்கு தான் எல்லாம் காவல்துறை பிளான் பண்ணுது. திருமாவளவன் திமுக கூட்டணி இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்கல.
அதை அவர் சொன்னா புரிஞ்சுக்க மாட்டார்ல. நீ சொல்ற இவ்வளவு சொல்றா, சரி அப்ப நீங்க பேசுங்க, பேசி ஒழுங்கு பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டார்ல. அப்புறம் அவருக்கு நீங்க வந்து கெஞ்ச வேண்டாம்.